பேரன்பு வணக்கம். நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷன்ல அருமையான முறையில் மழைக்கால உணவு கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக டெல்டா மாவட்டங்களில் சிறப்பாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மக்கள் சாப்பாடுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்பம் உணவகத்தில் பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் சிறப்பான முறையில் சாப்பாடு அருமையான முறையில் சூடாக ரெடியாகி எல்லாத்துக்கும் தினந்தோறும் உணவு வழங்கிக்கிட்டே இருக்கோம். இறைவனுடைய பெருங்கருணையினால் இந்த உணவு சிறப்பாக யாருக்கு தேவையுடையவருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அன்னம் பகிர்தல் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அன்னதானம்னு சொல்லிட்டு எல்லாரும் கொடுக்கறதில்ல, அன்னம் பகிர்தல் சூடாக இன்னைக்கு தேவையான உணவு சிறப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழையோட மழை பெஞ்சாலும் அடாது மழை பெய்தாலும் விடாது சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. அடுத்து குழம்புக்கு தேவையான இதுகள்லாம் ரெடி ஆகிட்டு ரெடி இருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் குழம்புக்கும் சாப்பாடு ரெடி ஆயிரும். நல்லா சிறப்பான முறையில் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். அடுத்து கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட நல்லா தோட்டத்தில் விளைஞ்ச நாட்டு கத்திரிக்காய் சிறப்பாக போட்டுருக்கோம். நல்லா அருமையான முறையில் தக்காளி வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சிறப்பான ஒரு குழம்பு. இன்னைக்கு மழை காலத்துக்காக சிறப்பான ஒரு புளிக்குழம்பு சிறப்பாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய உணவு சிறப்பாக அமையட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. எங்கெல்லாம் முடியாம இருக்காங்களோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு யார் பசின்னு இருக்காங்களோ அவங்களுக்குலாம் உணவு கொடுங்க. சில பேர் கேட்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க, சில பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிழல் கூடையில இருப்பாங்க, அவங்களால கேட்க முடியாது. உங்களால முடிஞ்ச உணவு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.